ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நமக்கு நமது ராசிக்கு நடக்க போகுதுங்கிற தனித்துவமான ஸ்பெஷலான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும்தான் நமது ராசிக்காக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோங்க. அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களை பெறுங்க. நம்ம சேனலோட இணைந்திருக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். இதனால புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு நல்ல ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் பிரதோஷ தினமாகவும் இன்னைக்கு அமைந்திருக்குங்க. அதனால மாலை நேரத்துல சிவன் கோயில்கள்ல பிரதோஷ சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதுல கலந்துக்கிட்டீங்கன்னா சிவன் அருளை முழுமையாக பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே முடிந்தால் பிரதோஷ வழிபாடுகளில் கலந்துக்கங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதன் பிறகு ஒன்பதாம் இடமான கடகத்திற்கு சென்று விடுகிறார். ஸோ இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. ராசி அதிபதி இன்றைய தினம் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி மூலம் பெற்று காணப்படுகிறார். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல யோகமான தினமா இன்னைக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அதன் பிரகாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகுந்த செல்வாக்கு உடைய நபராக நீங்க மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். அதனால நீங்கள் காரியங்களில் வந்து சிறப்பாக செயல்பட்டு மற்றவர்களை பாராட்டுகளையும் உங்களது வியாபாரத்துல முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகளையும் நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாளுங்க. உங்கள் மனதை உறுத்தி கொண்டிருந்த சில கவலை எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போது நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அது உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சி கொண்டு வந்து தரும் நண்பர்களே. மனதளவில் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு புத்துணர்வான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணலாங்க. ஆனால் காலை பத்து மணி பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு பண வரவுகள் கை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கமான சூழல் எல்லாமே இன்னைக்கு மறைந்து விடும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு ஃப்ளூவெண்டாக பண வரவுகள் கையில வந்து போகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியில உத்தியோக அதிகாரிகளிடம் உயரதிகாரிகளிடம் இன்றைய தினம் நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுங்க. அதனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இன்றைய தினம் செல்வாக்கு மிக்கதாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுடைய அனுபவங்கள் மூலமாக உங்களுக்கு தனியாக புதிய பாதைகளை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. என் வழி தனி வழிங்கிற மாதிரியான புதிய பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க.
இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் லக்கியஸ்டாக அதிர்ஷ்டகரமாக இன்னைக்கு உங்களுக்கு திடீர்னு வந்து சேருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் எப்படிலாம் வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றத நீங்க யோசித்து சிந்தித்து ஒரு கணம் நீங்கள் வந்து நிதானித்து செயல்பட்டால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மூலமாக நல்ல உயரத்தை நீங்க உங்க வாழ்க்கையில் அடைய முடியுங்க. அதற்கான நல்ல தருணங்களை இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேர்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமா யோகமான ஒரு நாளாக அமைதுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஆர்வம் படிப்புல இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. எல்லா வயதினருக்கும் எல்லா வித நன்மைகளும் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேண்டியது உங்க கடவுள்கிட்ட வச்சிருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆசைப்பட்ட பொருட்களை நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆசைப்பட்ட விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். வியாபார ரீதியாக வெற்றி, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்போ புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப தித்திப்பாக அமைதியாக இருக்குங்க நண்பர்களே. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இன்றைய தினம் உங்களது உங்களுடன் நேரத்தை வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி இன்றைய தினம் வந்து சிறப்பாக இன்றைய தினத்தில் மாற்றி தர தயாராக இருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க மிகச்சிறப்பாக அளப்பரிய ஆனந்தத்தை இன்றைய தினம் நீங்கள் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அனுபவிக்க முடியும். எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்லா வைவு பண்ணலாங்க. உங்க காதலர் கூட நேரத்தை நீங்க அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனா அந்த மாதிரி நேரத்துல கூட நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, சில தேவையில்லாத விஷயங்கள், உங்களுக்கு காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு பயணங்கள் ஏதாவது மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த பயணங்களுக்கு தேவையான முன்னேற்பாடுகளை நீங்க செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது அதாவது பஸ்ல போகும்போது வாந்தி வரும், அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கும்போது அதுக்கு உண்டான பிரத்யேகமான ஏற்பாடுகளை நீங்க வந்து செய்துக்கிறது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதெல்லாம் நீங்க முன்னேற்பாடாக வந்து செய்து கொண்டு பயணங்களை மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. பணம் வந்து எப்போ வேணாலும் தேவைப்படலாங்க. அதனால முடிந்த அளவுக்கு நீங்க பணத்தை வந்து சேவிங்ஸ் செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தியே ஆகணுங்க. அப்பதான் உங்களுக்கு தக்க தருணங்களை, நெருக்கடியான தருணங்களில் உங்களுக்கு பணம் வந்து கைக்கு உதவும் நண்பர்களே. புதிய அவுட்ஃபிட் இன்னைக்கு நீங்க கொண்டு வருவீங்க. உங்க உடல் தோற்றத்தை வந்து உங்க உடல் ஆஹ் தோற்றத்தை மட்டும் இல்லாம உங்க உருவ அமைப்பையும் மாத்திக்குவீங்க. உங்கள்ட்ட தினம் புது புதிதாக ஆடை ஆபரணங்களை வந்து நீங்க ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும் நண்பர்களே. புதுசா உங்க அப்பியரன்ஸ் வந்து மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாகவும் தேவையான உதவிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் ஸ்பெஷலாக சில வேலைகளை நீங்க செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணிகளில் சிறப்பான ஒரு நல்ல செயல்பாடுகள் காரணமாக பாராட்டுகள் வந்து சேரும் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதை எப்படி தீர்க்கிறதுங்கிற வழிமுறைகளும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ பிரச்சனைகளின் போது நீங்க விரைவாக செயல்படுவீங்க. அதை பார்த்துட்டு மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. மேலும் அந்த செயல்பாடுகள் மூலமாக பிரச்சனைகளை தீர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரியான சந்தோஷமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு கற்கண்டு போன்ற இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் இன்றைய தினம் பெறுவீங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க வந்து ஹாப்பியாக இருப்பீங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து ஒவ்வாத உணவுகளை மட்டும் இன்னைக்கு எடுத்துக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. நல்ல புகழ்மிக்க நண்பர்களுடைய சந்திப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்களை சைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல தகவல் தொலைபேசி வழியாக வந்து சேருங்க. உங்களுக்கு தொழிலுக்கு முன்னேற்றத்துக்கு தேவையான தகவலும் இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஆனந்தமாக இருப்பாங்க வியாபாரிகள். உங்களுக்கு வியாபாரம் தொழில் எல்லாமே சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களது முன்னேற்றத்திற்கு உறுதுணையான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறமா உங்க பிசினஸ் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாத்துலயுமே நீங்க கொடிகட்டி பறக்க முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் சாண்டல் கலரை பயன்படுத்தலாங்க. சந்தன நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய டயர்ட்னஸ், சோர்வுகள் எல்லாமே நீங்க அசதிகள் நீங்கக்கூடிய நல்ல நாள்கள். அதனால் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் பத்தி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சோர்வுகள் எல்லாமே உங்களை விட்டு ஓடிவிடும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளாக அமைதுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் கை கிடைக்கிறதுல கொஞ்சம் இழுபறியான சூழல் உங்களுக்கு இருந்தாலும் நாளோட முடிவில் உங்களுக்கு திருப்தியாக பண வரவுகள் வந்து சேருங்க. அலுவலக பணிகளில் நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு உங்க ஹையர் ஆஃபீஸர் மூலமாக உங்க முதலாளி மூலமாக ஏற்படுங்க. நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் லக்கியஸ்டாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிர்ஷ்டகரமாக கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் நிதானித்து செயல்படுங்கள். டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பெஸ்ட்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இறை வழிபாடுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.